இப்படி இருக்கிற ஆனால் தாமரக்கவனச்சியானவர்கள் நாட்டுல மக்க கூட போய் பேசலாம்.
சரி. ஆமாம். ஆம். ஆமாம்.
ஆனா நம்மளுக்கு முதலே வயசாகி போச்சு.
ஆமாம்.
இப்ப வரத்துக்கு போயிட்டு வந்து மூணு மாசம் ஆகி போச்சு.
அடடா.
ஆனா நம்மளுக்கு என்ன ஏதோ அறிகுறியும் காணமே.
ஏ, காணுமே.
நம்மளுக்கு ஒரு சமயம் நம்மளுக்கு தெய்வம் கூட பொய் பேசி இருக்குமா என்னமோ தெரியலையே.
சரி. பொய் பேசி இருக்குதா? அடடே.
என்ன சொல்லுது? தாமரக்கவனச்சி ஆண்டவன வேண்டி மனமுருகி அழுகிறாங்க.
ஆமாம்.
எம்பெருமா மாயவரை வேண்டி மனமுருகி அழுகிறாங்க.
சரி.
மாயவா மாயவா என்று தாமரக்கவனச்சி மாயவரை வேண்டி மனமுருகி அழுது புலம்புகின்ற பொழுது
ஆ.
சரி.
பால் கடலே வள்ளி கொண்ட பரந்தாமன் எம்பெருமா மாயவருக்கு அன்ன தளவிலே அரும்பொழுவுகள் வருது.
சரி. ஆமாம்.
கண்ணாடி தவறி கால் மேல விழுகுது.
விலகுது.
வட்டக்கல்லும் ஜெயகண்டி எட்டுருண்டு போகுது.
ஆமாம்.
அப்ப எம்பெருமா மாயவர் தானே வெத்தலைக்கு எம் வெத்தலையும் மை போட்டு மை போட்டு விட்டெறிஞ்சு அம் விட்டெறிஞ்சு வாத்தாரே
அடடே. மை போட்டு மை போட்டு சாமி மை போட்டு மை போட்டு
மை போட்டு மை போட்டு அப்படியோ உள்ளகந்தி எம் உள்ளாங்கை மை போட்டு மை போட்டு சாமி வெத்தாலையில் மை ஓட்டு மாயவர் விட்டெறிஞ்சு பார்த்தாரே அஞ்சானை மை ஓட்டு ஆராய்ந்தே.
ஆம். சரி.
அடடா,
ஆமாம்.
வளநாட்டு சீமையிலே தாமரை இப்படி மனமுருகி அழுத புலம்புறான்னு சொன்னா இத்தனை நாளும் மக்கள் இல்லைன்னு சொல்லி அழுதாங்க.
அடட. ஆமாம். அழகார்கள்.
இப்ப மக்கள் வரமானது வாங்கி இதுவரைக்கும் நம்மளை கிடைக்க அழுகிறாங்களே.
ஆமாம். அடட.
ஆபத்து வேலையிலே அறியாமல் காக்க வேணுமல்ல, குறைகள் வரும் வேலையிலே கோவிந்தன் காக்க வேணும்னு சொல்லி அப்ப எம்பெருமா மாயவர் தானே சாமி எங்க நல்ல வராங்க இன்னும் வந்தோம்.
காக்க வேண்டும் அல்லவா? ஆமாம். சரி. ஆமா. வேலையிலே.
ஆனால் அப்ப ஒரு சீக்கிரமாக எம்பெருமா மாயவர் ஈசன் தெய்வ சபைக்கு வருகிறார்.
ஆ. அடட. வருகிறார்.
அப்படி தெய்வ சபைக்கு வருகின்ற பொழுது ஈசன் தெய்வ சபையிலே முப்பத்தி முக்கோடி தேவரும் கூடி இருக்கிறாங்க.
ஆமாம். சரி. ஓடி இருக்காங்க.
நாற்பத்தி எண்ணாயிரம் விசேஷமார்களும் கூடி இருக்கிறாங்க.
ஆ. சபை கூட்டம் இருக்குது.
அப்ப மாயவர் வருவதை கண்ணிலே கண்டு ஆனால் ஈஸ்வரியானவர்கள் அண்ணனவாங்க என்று சொல்லி வருஷ வச்சுத்தான் அழைச்சேன்.
ஆமா சுவாமி. சரி. ஆமாம். சரி.
மாயவர் உட்காருங்க அண்ணா உபசரணே.
தானும் செய்தார்.
அப்ப தெய்வ சபையிலே வாங்க மாமா, தெய்வ சபையிலே ஆனால் தேவர் மூவர் யாவரும் இருக்கின்ற பொழுது அப்ப சொன்னார் ஈஸ்வரன், ஆனால் மைத்துனா
சரி. ஆமாம். சரி. அட. சரி. ஆ
மைத்தனா.
என்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினமானது ஏதொரு அறிவிப்பும் இல்லாமல்
ஆஹா.
ஆமாம்.
என்னுடைய சபைக்கு வந்திருக்கிறீங்களே மைத்துனா, என்ன காரணம்
ஏ மைதுனா.
ஆமா.
என்று கேட்கிறேன். அப்ப சொன்னார் மாயவன்,
ஆம்.
ஆஹா.
பாரெல்லாம் காக்கின்ற பரமேஸ்வரா.
ஆமாம்.
மாமா என்ன அல்வாவா? மாமா அல்வாவா இல்ல கொண்டு போங்க. ஆனால் தெய்வ சபையிலே வந்த நகரம் கேட்கிறீங்களே மைத்துனா,
சரி. மைதுனா.
மைத்தனா.
உங்களுக்கு தெரியாதா?
ஆமாம்.
ஆனால் ஈஸ்வரா மைத்துனா என்ன காரணம்னு கேட்டா, பூலோக நாட்டிலே பொன்னி வளநாடு உள்ளறியா சீமையிலே
ஏ ஆம். ஆம். கேட்டாள். சரி. ஆம்.
சீமையனே.
குன்னுடையா தர்மணம் தாமரைக்கம் சிறுவர் ரெண்டு பேரும் வாழ்ந்து கொள்கின்ற பொழுது தாமரை மக்க கவலம் மணக்கவளப்பட்டு பிள்ளை கவல வெறுங்கவலையானது பட்டு
ஆமா. பட்டு.
பட்டு.
காசி ஒன்னாம்பலம் தேவர் வாழும் தேவலோகத்திலே வந்து
ஆமாம்.
ஆஹா.
முவ்வேல இருபத்தொரு வருட காலம் தவம் இருந்து
ஆம்.
ஆமா.
மைத்துனா
ஆம்.
ஆ.
தாமரை வரமாங்கிட்டு போனாங்களே,
உண்மைதான்.
ஆஹா.
அந்த வாங்கி வந்த வரமானது இன்னைக்கு வரைக்கும் தாமரை கிடைக்காம இருக்குது
சரி.
ஆமாங்க சுவாமி.
மைத்துனா. அதனாலதான் நானே நேரில் வந்தேன் மைத்துனா என்று சொன்னார் மாயவன்.
ஆஹா. மைத்துனா ஆமா.
ஆம்.
அப்ப சொன்னார் ஈஸ்வரன், ஐயா
சரி.
ஓ.
உண்மைதான், அந்த பெண்பாவையே நாங்க அழுத்தி விட்டு வந்த எம தூதுவர்கள் சென்று யாரோ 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 காப்பாத்துகிறார் அப்பவே நினைச்சேன், இது நீங்க பண்ற வேலைதான் என்று.
சரி. ஆமா. ஆஹா. ஆமா.
மைத்துனா ஏன் நீங்க எப்படி துணை புரிந்தீங்க என்று சொல்ல, சிவபெருமானே அது வேற யாரும் அல்ல, ஆனால் மணியன் குருசியிலே மணிக்குழந்தாக்க ஒன்று மாளிகையிலே வளர்ந்து வந்த அன்னக்கோழி தாமரை அவ உங்க மகத.
ஆ. ஆமா. சொல்ல. ம். ஆஹா. ஆ. மாளிகையிலே ஆஹா. ஆமா. என்ன
ஆமையா, தாமரை உங்க மகத.
என்னங்க மாப்பிள்ள இது?
தாமரை மானிட பிறவை எல்லாம் மனிதன் பெற்ற குழந்தை கிடையாது.
ஆஹா.
தாமரை தடாகத்திலே என் தங்கையும் நீங்களும் தானே படி போட்டு படியளக்க போன இடத்திலே ஆனால் இருவர் ரெண்டு பேரும் மோகித்து உங்களுக்கு பிறந்த குழந்தை எது?
ஆமா. ஆமா. போன இடத்துல. ஆ. ஆஹா.
தாமரை.
மாப்பிள, இதெல்லாம் ஒரு காலம் ஒத்துக்க முடியாது.
ஓ, அதனாலதான் மைத்துனா உங்களுக்கு பிறந்த குழந்தையை நாம் அன்னைக்கு கொடுத்துட்டு வந்த மணியங்குறிச்சிகளே, அந்த மகன் தாமரை தான் அப்ப கல்யாணமானவன் குடியாத்தவன் வாழ்கின்ற பொழுது
ஆ. ஆ. ஆஹா.
சுவாமி.
அவளுக்கு இப்படி சாபங்கள் இருந்ததுனாலதான்
ஆஹா.
ஆமாங்க.
மக்க வரம் கிடைக்காம இருந்தது.
ஆம்.
அதனாலதான் நான் காப்பாத்தி,
சரி.
ஆஹா.
ஏன்னா உங்க மகன் எனக்கு மருமகல்ல,
ஆமாம்.
ஆமா.
அதனாலதான் மைத்துனா
ஆஹா.
சரி.
நான் காப்பாத்தி உங்களுக்கு வரம் வாங்கி கொடுத்தேன்
சரி.
ஆமாம்.
என்று சொல்லையிலே
சரி.
சொல்ல.
அப்ப சொன்னார் சிவபெருமான்,
ஆமா.
ஆனால் மாயவா உண்மைதான், இதற்கு பின்னாலே யாரோ இருக்கிறாங்க, யாருன்னு அறிய வேணும் என்பதற்காகவே தாமதமாக இருந்தேன்.
மாயவா. ஆ. சரி. ஆமாம். சரி. ஆமாங்க.
கொடுத்த வரத்துல குறைகள் வந்து நேராமல், தந்த வரத்தில் நமக்கு குறைச்சல் நேராமல் அவர்களுக்கு மக்கள் வரங்களை கொடுத்த பிரகாரமே குழந்தையை பிறக்க வச்சிடலாம் என்று சொல்லி அப்ப தெய்வ சபையில தேவர் மூவர் அவர்களும் தானே முத்தும் நினைச்சாங்க நினைச்சாங்கோ வரைய முத்தும் நினைச்சாரே
ஆ. சரி. ஆ. பிரகாரமே. ஆமாம். சரி. அடே.
நினைச்சாங்கோ
ஒரு கோடி யோசனையே யோசனையே
முத்து நினைச்சாங்க நினைச்சாங்க சுவாமி முத்து நினைச்சாங்க.
நினைச்சாங்கோ
ஒரு கோடி யோசனையா யோசனையா
பாட்டு நினைச்சாங்க நினைச்சாங்கோ பாரு பாத்தும் நினைச்சாங்கோ
நினைச்சாங்கோ சுவாமி
பல கோடி யோசனையே யோசனையே
பார்த்து நினைச்சாங்கோ நினைச்சாங்க சுவாமி பார்த்து நினைச்சாங்கோ.
நினைச்சாங்கோ.
பலகோடி யோசனையே யோசனையே.
அப்ப தெய்வ சபையிலே தேவர் மூவர் யாவர் ஒன்று கூட முத்து நினைச்சாங்கோ ஒரு கோடி யோசனையே பார்த்து நினைச்சாங்கோ பல கோடி.
அடரே. சரி. ஆமாம். யோசனையே.
ஆனால் மாயவா மகதாவரை தானே மண்ணுக்கு ரெண்டான மலையாள பெண்ணுருவி, தொண்டைக்கு ரெண்டான சோதனைக்கு பெண்ணுருவியாக மூணு மக்களுக்கு வரம் கொடுத்திருக்கிறோம்.
ஆம். சரி. பெண்ணருவி. ஆமாம். உண்மைதானுங்க.
வரம்னு சொன்னா கொஞ்ச நாள் ஆண்ட போதும் கொடி கட்டி ஆள வேணும், பாதி நாள் வாழ்ந்த போதும் பட்டம் கட்டி ஆள வேணும் என்று சொல்லி சமத்தான பிள்ளைகளுக்கு வரம் கொடுத்திருக்கிறோம்.
ஆம். ஆள வேணும். ஆமாம். சரி.
அப்ப சமத்தான பிள்ளைகளாக யாரை பிறக்க வைக்கலாம் என்று முடிவெடுத்து அப்ப ஒரு சீக்கிரமாகத்தானே சீட்டை கணக்கெடுத்து பார்க்கக்கூடிய சித்திரபுத்திர நயினாரை கூப்பிட்டாங்க.
உண்மைதானுங்க. பிறக்க வைக்கலாம். சரி. ஆமா. சரி. ஆமா.
ஐயா ஒரு சீக்கிரமாக ஏறெடுத்து பாரு என்று சொல்ல அப்ப சித்திரபுத்திர நயினார் தானே அந்த சீம கணக்கெடுத்து பார்க்கிறார்.
ஐயா. சரிங்க. ஆ. ஆமாம். பார்க்கிறார்.
சீம கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது அப்ப சொன்னார் சித்திரபுத்திர நயினார், ஐயா
ஆமாம். நயனார். ஐயா.
சமத்தான பிள்ளைகளாக யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா பாரத போர் முடித்து வந்த பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறாங்க.
ஆமாம். என்று சொன்னால். ஆமாம். பஞ்சமாட்டா இருக்கிறாங்களா?
ஆமா, அவங்களே சமத்தான பிள்ளையா இருக்கிறாங்க.
சரி.
மற்றவர்கள் யாருமே அப்படி சமத்தான மைதனாக யாரும் தெய்வ சபையில் இல்லை
ஆ.
இல்லை.
என்று சொல்ல அப்ப சொன்னால் ஈஸ்வரன்.
ஆ. ஈஸ்வரன். ஆ.
ஆனால் மைத்துனா பாரத போர் முடித்து வந்த பாண்டவர்னு சொன்னா
சுவாமி. ஆமாங்க.
மண்ணுக்கு ரெண்டான மலையாள பெண்ணொருவியாக மூணு குழந்தை என்ன சொல்ற, ரெண்டு பையன் ஒரு புள்ள வரக்கோணும்.
பெண்ணுருவியாக. உள்ள வரக்கோணு.
அவங்க கிட்ட மூல மூடி பட்டம் பெரிய பட்டம் இருக்குது, வடநாட்டு சீமை ஆளக்கூடிய பெரிய பட்டம் இருக்குது.
ஆமாங்க.
பட்டம் கட்டி பார்வகை ஆள வேணும்னு சொன்னா தர்மத்துக்குடையவன் தர்மன் இருக்கிறான்.
சரி. உடையவர். ஆ.
தர்மனை போய் தாமரையுடைய அங்கத்திலே மூத்த குமாரனாக பிறக்க வச்சிடலாம்.
சரி. ஆமா. பிறக்க வச்சிடலாம்.
அப்படி பிறக்க வைத்தால் இவன் தர்ம குணத்துக்குடையவன்.
சரி. உடையவர்.
நீ என்று சொன்னால் நீதிகள் குறையாத பிரகாரமாக வடநாட்டை ஆட்சி பரிபாலனம் செய்யக்கூடிய
பிரகாரமாக. ஆம்.
பொறுப்புகள்
பொறுப்பு இருக்கும்.
சமத்தான பிள்ளையா இருப்பா.
ஆமாம்.
என்று சொல்லி அப்ப தேவர் மூவர் யாவரும் முடிவெடுத்தாங்க.
ஆமாம். சரி.
தாமரையுடைய அங்கத்திலே மூத்த குமாரனாக தர்மனே போய் பிறக்கட்டும் என்று சொல்லி முடிவெடுத்தாங்க.
ஆமாம். பிறக்கட்டும். ஆம். சரி.
அப்ப சொன்னார் எம்பெருமா மாயவர், மைத்துனா, மூத்த குமாரனாக தர்மன் பிறக்கிறது மையானா, தர்மன் தானே தர்ம குணத்துக்குரியவன், பொறுமைக்கு அதிபதியாக வாழக்கூடியவன்.
சரி. மாயவர். ஆமாம். மெய்யானார். சரி. உடையவர். வாழக்கூடிய மன்னவர்.
அப்படி பொறுமையாக இருந்தா உன்னுடைய யானைக்கும் தாமரைக்கும் எதிரி பகையாளி அதிகமாக இருக்கிறாங்க.
ஆமாம். சரி. அதிகமா இருக்கிறாங்க.
அப்ப இடையூறு வந்த நேரம் இந்த மூத்த குமாரனுக்கு ஆபத்து வந்து நேர்ந்துடும் என்று சொல்லையிலே, ஆனா இளைய குமாரனாக யாரை பிறக்க வைக்கலாம் என்று தீர்மானிக்கின்ற பொழுது, ஆனால் வில்லுக்கு விஜயன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் இருக்கிறானே, அர்ஜுனன் அவர்தான் கோபக்காரர்.
ஆமாம். நேர்ந்து விடும் ஐயா. ஆம். சரி. ஆமாம். சரி. ஆம். ஆமாம். உண்மைதானுங்க. ஆமாம். கோபக்காரர்.
அதனால இந்த அர்ஜுனன் போய் தாமரையுடைய அங்கத்திலே இளைய குமாரனாக பிறக்கட்டும்.
சரி. ஆமாம். பிறக்கட்டும்.
அப்படி பிறந்தால் சரியா இருக்கு.
ஆம். சரியா இருக்கும்.